எந்த மாதிரி தீர்ப்பு அவருக்கு கடுமையான தீர்ப்பு வழங்கணும்னு காவல்துறை
தீர்ப்பை நம்ம வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியாது. பாபர் மசூதிக்கு எப்படி தீர்ப்பு வருதுன்னே தெரியாம என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படியே இருக்க வேண்டும்னு சொன்னாங்கல்ல எல்லாரும், அது மாதிரி இதை சொல்லிட்டு இருக்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனையை குறைக்க சொல்லி கேட்கறது அது இயல்புதான். அவர் சொல்றாரு, நீங்க சொல்றீங்க அவங்க குடும்பத்துல அப்பா இல்லை தங்கச்சி இருக்காங்க, அதை பார்க்கணும் அப்படின்னு. இது மாதிரி பா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லையும் இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அது நீதி, அதை அப்படி பார்க்க முடியாது. அது என்ன தீர்வு என்ன வருதுன்னு பார்க்கணும். தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியா இருக்கணுங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இங்கே பன்னெடுங்காலமா வெறும் தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு, எந்த ஒரு வழக்குக்கும் நீதி வழங்கப்பட்டதில்லை. அதை பொறுத்து தான் பார்க்கணும். வேற ஏதாவது
காரணம் டிவிக்கு துணை
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை வந்து அரசு போக்குவரத்து கழகம் சொல்லி மாத்துறாங்க. தமிழ்நாடுன்றதை வந்து கட் பண்றாங்க.
அதை நாங்கள் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம். அதுல என்ன இருக்கு? தமிழ்நாட்டு அரசு தானே அது, அதே எடுக்கணும். எந்த அரசு அது?
மாநில அரசு அறிவிச்சு
அதான் எந்த அரசு? அப்போ தமிழ்நாடு அரசு தானே, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தானே, அப்படித்தானே இருந்துச்சு.
அப்படிதான் இருந்தது. அரசு அரசு மாத்துறாங்க.
அதே அரசு போக்குவரத்துன்னு மாத்தணும்.
தமிழ்நாடுன்றது
அதுதான் அந்த தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு அவமானமா இருக்கு அவங்களுக்கு. அது அதுல என்ன இருக்கு? அந்த மூணு எழுத்து, அது தமிழ்நாடு அரசு. இந்த தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல என்ன இருக்கு?
அதுதான் தமிழ்நாடுன்றது எடுக்கிறாங்க.
அது எடுக்கக்கூடாது, எழுதணும். அவ்வளவு வெறுப்பா இருக்குது அது தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு தமிழ்னு சொல்றதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு. அரசுனா எந்த அரசுன்னு எடுத்துக்கிறது? கேரள அரசா, கர்நாடக அரசா?
காரணம் டிவிக்கு.
தமிழ் வாழ்கன்னு சொல்ல வேண்டியது. எல்லா இடத்துலையும் நம்ம அப்படிங்கிறது தமிழ்ல இருக்கும், மதுரை இங்கிலீஷ்ல இருக்கும். எங்க ஊர் ராமநாதபுரத்துக்கு போகும்போது, ராமேஸ்வரத்துக்கு போகும்போது welcome to ராம்நாடுன்னு. ஏ எங்கே நாங்கள் இங்கிலாந்துக்குள்ளே போகிறோமா? இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறதுன்னு சொல்ல வேண்டியதெல்லாம் இல்லை. போட்டுட்டு பிறகு வேணா கீழே ஆங்கிலத்தில் welcome to Ramnad, வட இந்திய பயணிகள் வராங்கன்னா சரி வழிபட வராங்கன்னு போகலாம். வெறும் ஆங்கிலத்தில் மட்டும்தானே எழுதியிருக்கு. பார்க்குறீங்களா போய்? எதில் அக்கறை இருக்குது சொல்லுங்கள், எதில் அக்கறை இருக்குது? ஆண்டுதோறும் வரோம். எங்கள் ஐயா முத்துராமலிங்கத்தேவர் எங்கள் தாத்தாவுக்கு வழிபாட்டுக்கு வரோம். இரு பா இரு கரையில் இந்த பாதைகளில் ஒரு மரம் நடப்பட்டிருக்கா பாருங்க. ஆனால் அந்த அன்னைக்கு மட்டும் இந்த கட்சிக்காரர்கள் கொடி மட்டும் வரிசையாக நடப்படும். எதுல ஒன்றில் அக்கறையாவது அணி இருக்கு.
இவங்க எப்படி தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளோ கூச்சப்படுறாங்க, அவ்வளோ அருவருப்பா இருக்கு. அதை எழுதுறதுல அவ்வளோ அவங்களுக்கு இது. நீங்க என்ன
இந்த தவெக தா தொண்டர்களை வந்து தாக்கப்பட்டதுக்கு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தீங்க. இது வந்து அவங்க வந்து விபத்து நடந்ததை போய் அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
எது விபத்து?
தீ விபத்து நடந்தது வந்து அது விபத்து தான், யதார்த்தமான விபத்து. அதுல வந்து அரசியல் செய்கிறாங்க, கீழ்த்தனமான அரசியல் செய்கிறாங்க.
இதெல்லாம்
போன நிர்வாகிகள் வந்து அந்த சந்தித்த நிர்வாகி
பெண் நிர்வாகிகள் போய் தாக்குதல்
தாக்குதல் பண்ண
அவங்க போய் அதில் என்ன அரசியல் செய்யாங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ போறதுல அரசியல் இருக்கு. எதுதான் அரசியல்னு சொல்ல வராங்க? என்னை பாருங்க, நீங்க தானே கேள்வி எழுப்புறீங்க, எதுதான் அரசியல்? சரி, யதார்த்தமா தீப்பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அந்த அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும், அதில் தான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும், அதெல்லாம் யாருடைய பொறுப்பு? அதை ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும்போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து அதை விதிச்சு வயிற்றுல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிடுச்சா? அது தேச துரோக குற்றமா? முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க, இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க, இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம். எதுதான் அரசியல்? லட்சக்கணக்கா நாங்க எங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்துல ஈழத்துல, அதை பேசக்கூடாது, அது அரசியல். எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான், அது அரசியல். அவன் கைது பண்ணப்படுவான், படகு பறிக்கப்படும், அதை பேசினா அரசியல். அறுபது எழுபது ஆண்டுகளா குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க. அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லறை கட்டியிருக்கீங்களா, அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டா இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க. எது அரசியல்? இந்த ஆயிரம் ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க? இலவச பேருந்து, சாராயம் குடிச்சு செத்தா அதுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது, இதெல்லாம் தான் அரசியலா? எதை பேசுறது அப்போ? முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க, எது அரசியல். பாதிக்கப்பட்ட மாதிரி விபத்தோ இதோ, தீ எரிஞ்சிருச்சு, குடிசை எரிஞ்சிருச்சு, வீடு எரிஞ்சிருச்சு, மக்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க, அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல் பேசுனா என்னது? அது உதவி, அது சேவை. அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு அது கீழே விழுத்த விழுத்து வாயத்துல மிதிக்கிறதெல்லாம் எப்படி பெரிய கொடுமை அது? எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டுல ஒண்ணு இருக்குது, வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்கிறது அது அதர்மம் இல்லை, அது தர்மத்துக்கு எதிரானது இல்லை. மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை. எல்லாத்துலயும் தர்மத்தை கடைபிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம், அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது? கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சகித்துக்கிறதா? கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது. உண்மையிலே அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு மனச்சான்றோடு இது பேசுறாரா? ஸ்டாலின் கோச்சுக்காரன் தானே பேசுறாப்புல, வேற என்னது கொடுமை அது.
சார், ஜூன் இருபத்தி
இதே இதே தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டணி வச்சு அப்படி பேசுவாப்ல.
கட்டாய கல்விக் கொள்கை கல்வி மூலம் மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. இப்போ நிதி ஒதுக்காதனால மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
நீங்க அதுக்கு தான் போனீங்க. இருங்கங்க, இப்போ போனீங்களே கேட்டு கையை பிடிச்சி இப்படி இப்படி அப்போ பேசி இந்த மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி சிரிக்காதீங்க, துண்டை மேலே போட்டு பிடிப்பாங்க. அதுதானே பேசிட்டு இருந்தீங்க. அப்போ இந்த நிதியை பற்றி பேசாமல் எதுக்கு போனீங்க? எதுக்கு போனீங்க? மூணு நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இந்த வாட்டி போனவர் அதை இங்கே மறுபடியும் வந்து பேசிட்டே இருக்கிறீங்க.
இதனால மாணவர்
உரிய எல்லா வரியையும் கட்டிட்டு உரிய நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதியை பெற்று பெற முடியாது. எதுக்கு ஒரு அதிகாரம்? எதுக்கு ஒரு அதிகாரம்? ஒரு துணிவு ஆண்மை இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு உரிய நேரத்தை உரிய வரியை தர மாட்டேங்கிற, நீதியை தர மாட்டேங்கிற, உனக்கு எதுக்கு என் மண்ணுல இருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா? வெள்ளைக்காரங்காலத்துல தான் வரி கூட இயக்கமா இவங்க ஆட்சியில சொல்ல முடியாதா? அப்படி மக்களுக்காக ஒரு முடிவெடுத்தா மொத்த நாடும் மக்களும் அவர் பின்னாடி நிற்காத சொல்லுவாரா? மறுபடியும் ஒரு இடி வரும், அவ்வளவுதானே. அப்புறம் ஓடி வாரேன் மோடின்னு போவீங்க, அவ்வளவுதானே. அப்ப இது ஒரு பேச்சு. வயிற்றுல வாயில அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு. எங்களுக்கு நிதி தரல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம். இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதித்துவப்பட்டு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் முதலமைச்சராக இருந்துகிட்டு இதை பேசக்கூடாதுல்ல? எங்களுக்கு நிதி தரல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு. இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு, இந்த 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 இதுக்கெல்லாம் காசு கொடுக்கறதுக்கு எங்க இருந்து வருது? தொட்டதுக்கெல்லாம் நூலகம் அவங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு, நினைவிடம் கட்டுறதுக்கு, சிலைகளை திறக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வருது? பரம்பரை சொத்தை வித்துட்டு வரீங்களா? பதில் இருக்கா? ஏதாவது நான் நல்ல ஒரு காரியத்துக்கு போயிட்டு இருக்கேன், ஏதாவது கெடுத்து விட்டுறாது. சொல்லுங்க, வேற ஏதாவது
சார், ஜூன் இருபத்தி ரெண்டுல மதுரையில் நடக்கிற முருகன் மாநாட்டுக்கு கலந்து கலந்துக்கிறீங்க சார். இந்து முன்னணி சார்பாக அழைப்பு கொடுத்துருக்காங்க.
அழைப்பு கொடுப்பாங்க. அது அந்த நேரத்துல எனக்கு என்ன வேலை இருக்குல்ல, நான் அதுல வேற போராட்டம் வச்சிருக்கேன், ஆடு மாடுகளினுடைய மாநாடு வச்சிருக்கேன் இதே மதுரையில், அதுல வந்து பங்கேற்பேன்.
அந்த ஆந்திரா முதல்வர் துணை முதல்வரோட தமிழ்நாடு வருகை எப்படி பார்க்குறீங்க சார்? அடுத்தடுத்து ஒரு அரசியல் நிகழ்ச்சியில கலந்துட்டே இருக்காரு, அவரோட வருகை எப்படி இருக்கு?
அவங்க தம்பி பவன் கல்யாண் வந்தா அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அவங்க இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அவரை துணை முதல்வராக இருக்கனால பெரிய தலைவர் முதல்வராக இருக்கலாம், இல்லை சந்திரபாபு நாயுடு அழைக்க சிக்கலாக இருந்திருக்கலாம். அதனால ஒரு இவரை அழைச்சிருக்கலாம். ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர், அதோட துணை முதல்வராக இருக்கிறாரு, அவரை வர சொல்லி அழைச்சி பங்கேற்க வச்சிருக்கலாம். அதை போய் நம்ம பேசிக்க வேண்டியதில்லை. அதுல என்ன இருக்குது?
நிறைய தமிழ்நாட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை கையில் எடுப்போம், ஜனசேனா கட்சி உறுதியா நிற்போம் அப்படின்ற மாதிரி நான் சொல்றாரு.
பிரச்சனையே அவங்க தான். தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்க ஒரு தடவை பேசி முடிவு.
இந்த மீனவர் மீனவர்கள் பிரச்சனை
ஓர் ஒரு கே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யாரும் முதல்ல முடிவு?
தினந்தோறும் பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை இந்த மாநிலத்தின் முதலமைச்சர், தம்பி என்னை கேளுங்க, சட்டசபைக்குள்ள ஒரு லட்சம் மூன்று ஆண்டுகள்ல ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரா இல்லையா? ஆமாவா இல்லையா சொல்லுங்க. சொல்லியிருக்காருல்ல. அப்ப ஒரு லட்சம் போராட்டங்களை மக்களுக்குள்ள திணிச்சது யார்? அந்த பிரச்சனைகளை கையளித்தது யார்? ஒரு லட்சம் போராட்டங்களை நாங்க அனுமதி கொடுத்திருக்கோம்னு சொல்றதுல பெருமையா கேவலமா சிறுமையா? ஒரு லட்சம் பிரச்சனை மூணு ஆண்டுகள்ல மக்களுக்கு கொடுத்துட்டு அது நல்லாட்சின்னு சொல்றது வெக்கமா இல்லை உங்களுக்கு? எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்திருக்கோம்னு சொல்லணும். ஒரு லட்சம் பிரச்சனைக்கு போராட விட்டுருக்கோம்னா அதுல எந்த போராட்டத்துக்கு விட்டீங்க? பணி நிரந்தரம் கேட்டு ஆசிரியர்கள் போராட வரும்போது அப்படியே மறைச்சு கொண்டு பேருந்து நிலையத்தில் ஏத்தல. மாற்றுத்திறனாளிகள் போடும்போது, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகள்லாம் போராடும்போது தூக்கி கொண்டு லாரியில வேற ஒரு இடத்துல இறக்கி விட்டு வரல. இதெல்லாம் தான் போராட அனுமதியா? நான் கேட்ட போராட்டத்துக்கு எத்தனை போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்து? இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது யார்? நீங்க சொல்ற ஆட்சியாளர்கள் தான். இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு தந்த பெருமக்கள், ஆண்டவன் இல்லை, எங்களை ஆண்டவர்கள். இது யாரு தந்தது? அப்புறம் நாங்க அதெல்லாம் தீர்ப்போம் அப்படின்னா, சரி முதல்ல இலங்கை சிறையில் இருக்கிற எங்க மீனவர்லாம் மொத்தமா வெளியிட சொல்லுங்க. எனக்கு கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா? அதுக்கு ஒரு முடிவு பண்ணி சொல்ல சொல்லுங்க. காவிரியில தமிழர்களுக்கென்று உரிய நதிநீர் பங்கீடு கிடைக்குமா கிடைக்காது? அதுக்கு முடிவு முடிவு இருக்கா? அதை பேச முடியுமா? கொடுங்கன்னு பாரதிய ஜனதா சொன்னா அடுத்த வாட்டி மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிக்கும். குடுன்னு இங்க இருக்கிற பா காங்கிரஸ் சொன்னா அங்க மறுபடியும் பிஜேபி ஜெயிக்கும். ஒரு தேர்தல் அற்ப வெற்றிக்காக பதவிக்காக ஒரு தேசிய இனத்தின் உரிமையை சாகடிச்ச நீங்க, நாங்கெல்லாம் எங்களை பார்த்தா அப்படி இப்படி கை கட்டி நின்று பதில் சொல்றதுனால கேனப்பை மக்கள்னு தெரியுதா? அது ஒரு காலம். வரலாறு, வீழ்ச்சி, எழுச்சி எல்லாத்தையும் படிச்சு எங்க பாருங்க, ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல எங்கள் இனம் தூக்கி வந்த வலியை சுமந்து நிக்கிற பிள்ளைகள். சும்மா இந்த கேட்கிற கேள்விக்கு ஒருத்தட்ட பதில் இருக்கா? இத்தனை பிரச்சனைகள். நீட்டு, சரி நீட்டை கொண்டு வந்தது யாரு? சரி ஜிஎஸ்டி, இந்த வரியை கணக்கு சுமக்க முடியாத வரி சுமை எங்க மக்கள் மேல திணிச்சது யார்? சரி இந்த வரியை எடுத்துட்டு போற என்னவா நலத்திட்டமா மக்களுக்கு திருப்பி வருது? பதில். எந்த எந்த நிதிநிலை அறிக்கையிலேயாவது நாடெங்கிலும் இவ்வளவு வருவாய் பெருக்கம் சரக்கு மற்றும் சேவை வரியால, இந்த வரி நாடெங்கிலும் இப்படி மக்களின் நலத்திட்டத்துக்காக பிரித்து அனுப்பப்படுது. குழந்தைகள் நலன், கல்வி, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இல்லை இந்த வேலை வாய்ப்பு அல்லது இந்த மருத்துவ வசதி, அது ஏதாவது ஏதாவது போக்குவரத்து அப்படி ஏதாவது பிரித்து அனுப்பப்படுது. தடையற்ற மின்சார விநியோகம் அப்படி ஏதாவது இருக்கா?
நூத்தி ஐம்பத்தாறு லட்சம் நூத்தி அறுபது லட்சம் கோடிகளுக்கு மேல கடன். இங்கே ஒரு நல்லாட்சி கொடுத்த நாயகர் பத்து லட்சம் கோடியை தொட போறாரு கடன். கடங்கார பையன் நாட்டுல நான் ஒரு கடங்காரன், நீங்க ஒரு கடங்காரன். இதுல வளர்ச்சி, டெவலப்பு, நல்லாட்சி இதெல்லாம் என்ன இருக்கு? வெறும் சொல்லாட்சி மட்டும்தான். நல்லாட்சி எங்கிட்ட இருக்கு? உங்களால கேட்க முடிஞ்சா? நாட்டு பாதுகாப்புக்கு எல்லையில் நின்று போராடி செத்த ராணுவ வீரன் உடல் இந்த மண்ணுக்கு வரும்போது என்ன அந்த நாட்டு வீட்டுக்கு மத்திய மாநில அரசுகள் எவ்வளவு நிதி உதவி கொடுத்தது? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் வீட்டுக்கு எவ்வளவு நிதி உதவி கொடுத்தது? நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம், வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்போம், இதெல்லாம் ராணுவ வீரன் நாட்டை பாதுகாக்க போற படை வீரன் செத்து வந்தவனுக்கு அவன் குடும்பத்துல இதெல்லாம் சொல்லல. ஒரு கோடி நிதி கொடுக்கும், மத்திய அரசு கொடுக்கும், மாநில அரசு கொடுக்கும், நிதி பாதுகாப்பை கொடுக்கும், வறுமையே சந்திக்காம விடும். நான் செத் நாட்டுக்காக போய் செத்தால் என் வீட்டை இந்த நாடு பார்க்குங்கிற நம்பிக்கை ஒரு ராணுவ வீரனுக்கு இந்த நாடு கொடுத்துருக்கா? கொடுத்துருக்கா? கால கொடுமை. வேற எதுவும் கேள்வி வச்சிருக்கீங்களா இல்லையா?
தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சிக்கு வரும்போது இந்தியா
யாரு
இந்தியா டுடேல கருத்து கணிப்பு.
விரும்புறாங்க, சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுது இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்குது, திமுக ஆட்சி மறுபடியும் விரும்ப வரும்னு நீங்க வர வரும்னா வர விரும்புனீங்கன்னா ஓட்டை அவங்களுக்கு போடுங்க, வந்துடக்கூடாதுன்னா ஓட்டை மாத்தி போடுங்க. வேற இடத்துக்கு.